அனைவருக்கும் வணக்கம். இப்போ வாழைத்தண்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இது வந்து துவரம்பருப்பு கழுவிட்டு குக்கரில் வச்சுருக்கோம். ஒரு 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது அது இது வேக வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து வாழைத்தண்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா வேகட்டும். ஒரு தாண்டை சுத்தமாக கழுவிட்டோம். இந்த லாஸ்ட்டில் லைட்டாக கட் பண்ணிட்டு அப்படி இப்படி இப்படியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். தண்ணியில் போட்டு வாழைத்தண்டு கூட்டு செஞ்சிடலாம் சூப்பராக. ஓகேங்களா? வாழைத்தண்டு பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் பீஸ் கட் பண்ணிடலாம். அதே போல் இந்த லாஸ்ட்லேயும் வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு இதில் வந்து தோலுக்காக செக் பண்ணணும். வாழை தண்டு இருந்தால் ஓகே. இந்த தண்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாழை மட்டை கூட இருக்கும். வாழைத்தண்டை மட்டும் விட்டு இந்த மேல் தோலெல்லாம் கீழே செதுக்கி எடுத்துடணும். எப்பயுமே வாழைத்தண்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் ஃபுல்லாக வாழைத்தண்டு தான். எக்ஸ்ட்ரா எதையுமே நம்ம வந்து பண்ணுற மாதிரி இல்லை. சூப்பராக இருக்கும். இது ரொம்ப இலசாக இருக்குது வாழைத்தண்டு. இதில் வந்து நார் வந்து அதிகமாக கிடையாது. ஓகேங்களா? அதிகமாக நார் இல்லை, இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப அதிகமான மருத்துவம். பாருங்கள், 5 பிள்ளை கட் பண்ணிங்க. கட் பண்ணி ஒன்றா சேர்த்துங்க. ஒன்றா சேர்த்துட்டு பாருங்கள், ஒன்றா சேர்த்து க்ளீனாக பொடியாக கட் பண்ணிங்க. லைனாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பிங்க. திருப்பி அப்படியே கட் பண்ணும்போது சீக்கிரமாக கட் பண்ணிடலாம், பொடி பொடியாக வந்துடும். சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு வேணுமா இருந்தாலும் பொடியாக வந்துடும். வாழைத்தண்டு பொடி பொடியாக வந்துடும். அவ்வளோதாங்க. கட் பண்ணி அப்படி தண்ணியில் போட்டுடலாம். வாழைத்தண்டு பொடியாக கட் பண்ணியாச்சு. இந்த பருப்பு வேக வச்ச பாத்திரத்துலேயே குக்கர்லேயே வந்து இந்த வாழைத்தண்டு வேக வச்சிடலாம். இப்போ வாழைத்தண்டு அந்த கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டு போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கோம். போட்டது வந்து ஒரு அதாவது முத்திர வாழைத்தண்டு இருந்தால் ஒரு 7லேருந்து 8 10 விசில் கூட விடலாம். இது வந்து வாழைத்தண்டு இலசு தான். ஒரு 5 விசில் விட்டால் போதுமா இருக்கும். க்ளீனாக வெந்துடும். 5லேருந்து 4 விசில் விட்டாலும் போதும். அந்த இலசான வாழைத்தண்டு நல்லா க்ளீனாக வெந்துடும். இப்போ குக்கரை மூடி போட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், வாழைத்தண்டு வந்து வெந்துக்கிட்டே இருக்குன்னு விசில் வரல, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். பாருங்கள், தேவையான அளவு வெங்காயம் எடுத்துங்க. பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் காஞ்ச மிளகா போட்டு கூட செய்யலாங்க. நான் பச்சை மிளகா தான் இருக்குது, பச்சை மிளகா போட்டுருக்கேன். காஞ்ச மிளகா போட்டால் போடலாம். வேறு மஞ்சள் மிளகாத்தூள் அதில் எதுவுமே சேர்க்கல. பச்சை மிளகா மட்டும் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு போட்டிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகலப்பு, இடித்த பூண்டு, இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வானலில் வச்சிட்டோம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ தாளிச்சு ரெடி பண்ணிட்டுனா அதுக்குள்ளே வாழைத்தண்டு வெந்துடும். அதுக்கப்புறம் கூட ஒன்றா சேர்த்து எல்லாம் ஒரு கூட்டு ரெடி எப்படி செய்யறது காமிச்சிடலாம். ஓகேங்களா? கடுகு போட்டோன்னா சூடாச்சு, கடுகு போட்டுடலாம். இது பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து வந்து பச்சை மிளகா போட்டு தூரமாக நில்லுங்க, கண்ணு மேலே தெரியும். நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அடுத்து இடிச்சு பூண்டு போட்டுடலாம். இடித்து பூண்டையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். பாருங்க, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது வாழைத்தண்டுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுட்ருக்கோம். அதனால் உப்பு வந்து ஜாஸ்தி ஆக தேவையில்ல. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா வாழைத்தண்டு வந்து உப்பு போட்டிருக்கோம், கரெக்டாக போட்டிருக்கோம். அதிகம் போட்டால் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து கரெக்டாக போட்டுங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். அப்புறம் 5 விசில் வந்துருச்சு. இதுவே போதுங்க. முத்தலான வாழைத்தண்டு இருந்தால் ஒரு 8லேருந்து 10 விசில் தேவைப்படும். இந்த இலசான வாழைத்தண்டு 5 விசில் வந்துருச்சு, போதும். இப்போ அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிட்டு விசில் எடுத்துகிட்டு தண்ணி வடிகட்டி அந்த எல்லாம் மசாலா ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மசாலா போட்டுடலாம். அப்புறம் வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போது அந்த வாழைத்தண்டு இடத்துல போட்டுடலாம். வாழைத்தண்டு இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அது கூடவே பருப்பையும் சேர்த்துடலாம். ஓகேங்களா? பருப்பு நல்லா கட்டியாக இருக்குது. இதை வேக சேர்த்துக்கோம். பருப்பையும் அப்படி சேர்த்துட்டு நல்லா கலந்துங்க. வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இந்த கிட்னி இருக்கிற கல்லெல்லாம் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. பருப்பு போடாச்சுங்க, வாழைத்தண்டு போடாச்சு, நம்ம தாளிச்சதையும் சேர்த்து ஒன்றா போடாச்சு. நல்லா கலந்துக்கலாம். இல்லை நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சேர்த்தா இன்றைக்கே சாப்பிட்டுருந்தோம். நாங்கள் நாளைக்கே வச்சு சாப்பிட்டுருந்தோம். மண்பானையில் வைக்கிறதால ஒரு நாள் லேட்டாக சாப்பிட்டோம் கெடாது, நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் தேங்காய் வந்து சேர்க்கல. தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது நல்லா கலக்கிங்க. இப்போ கலக்கிட்டு உப்பு காரம் வந்து கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. பச்சை மிளகா வந்து போட்டிருக்கோம், காரம் கரெக்டாக தான் போட்டிருக்கோம், உப்பும் கரெக்டாக தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் ரொம்ப செக் பண்ணிக்கணும். இந்த டைமில் செக் பண்ணி லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஓகே, காரம் கரெக்டாக இருங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லைட்டாக உப்பு போட்டலாம். உப்பு போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கலாம். அந்த உப்பு கரையட்டும். கரைஞ்ச 2 நிமிஷத்தில் அப்படியே எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு கலக்கு கலக்கிங்க. உப்பு கரைஞ்சா 2 நிமிஷத்தில் அப்படியே எடுத்துடலாங்க. முடிஞ்சு அவ்வளோதாங்க. சூப்பரான வாழைத்தண்டு ரெடி. வாழைத்தண்டு கூட்டு. ஓகேங்களா?
ஓகே, இது வாழைத்தண்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நமக்கு மருத்துவம் நிறைய மருத்துவ குணம் வந்தது. இந்த கிட்னியில் இருக்கிற கல்லெல்லாம் க்ளீனாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். ஒன்று இந்த நாரில் மாட்டிக்கின்னு வெளியே வந்துடும், இல்லையா கரைச்சிடும். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இதில். ஓகே வாஸ், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாம். உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ வந்து காரம் உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த கூட்டு பதத்துக்கும் கூட்டு பதத்துக்கும் கரெக்டாக வந்துருச்சு. பார்த்து ரெண்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே பாஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.
அது வாழைத்தண்டு கூட்டு இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இதுபோல் அப்படியே சாப்பிட்லாம். வாழைத்தண்டு கூட்டு அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்து போட்டு பிசைஞ்சிக்கலாம், அப்படியே சாப்பிட்லாங்க. நீங்கள் தனியாக கூட சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது வாழைத்தண்டு கூட்டு, இது பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் ஹெல்த்தான வாழைத்தண்டு. இந்த கிட்னி இருக்கிறது நம்ம வந்து உடம்புக்கு தேவையான நன்மைகள் நிறைய இருக்குது. அப்படி சாப்பிட்றலாம். ஓகேங்களா?